விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம் 15. மதுகைடபர் போராட்டமும் மகாவிஷ்ணு தியானித்த மந்திரமும். தொடர்ச்சி. இப்படி நீண்ட காலமாக பெரும்போர் செய்த பிறகும் மகாவிஷ்ணுவால் அந்த அசுர சகோதரர்களை வெல்ல முடியாமல் களைத்து விட்டார். அதனால் அவர் கந்தர்வ வடிவம் எடுத்துக்கொண்டு போர் முனையை விட்டு விலகி மறைந்து யாரும் அறியாத வண்ணம் கைலாச மலைக்கு விரைந்து சென்று அங்கு ஒளிந்து கொண்டார். அங்கு மலர்கள் நிறைந்த ஒரு நந்தவனத்தினுள் இருந்தபடியே யாழை எடுத்து கையிலேந்தி அதிலுள்ள அம்சங்களை சரிபடித்து 8 வகை இசைக்கரணங்களையும் கொண்டு 32 ராகங்களிலும் இசையோசை செய்யுளோசை தவறாமல் வாசித்து கொண்டிருந்தார்கள். அந்த இன்னிசையானது சாமகான பிரியரான சிவபெருமானின் காதுகளிலும் விழுந்தது. உடனே அவர் தனது பூதகணத் தலைவர்களாகிய பிருட்டநந்தன், நிகும்பன் என்பவர்களை கூப்பிட்டு, நம்முடைய மலை சாரலில் இனிமையாக யாழிசை வாசிப்பவர் மகாவிஷ்ணுவேயாவார். நீங்கள் போய் அவரை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அதன்படியே அவ்விரு கணத் தலைவர்களும் திருமாலிடம் விரைந்து சென்று, உங்களை எங்கள் சிவபெருமான் அழைத்து வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். பரந்தாமன் பெருமகிழ்ச்சியோடு கிளம்பிச் சென்று முதல் வாசலில் அமர்ந்திருக்கும் நந்திதேவரை வணங்கி விடை பெற்று கொண்டு சிவபெருமானின் முன் வந்து வணங்கி நின்று தன் கையிலிருக்கும் யாழின் நரம்புகளை மீட்டி எல்லா உயிர்களும் இன்பவாரியில் லயிக்கும்படி இசை அமுதத்தை பொழிந்து பிறை சூடிய பெம்மானை பலவாறாகவும் புகழ்ந்து போற்றிசைத்தார்கள். சிவபெருமான் மனம் மகிழ்ந்து மகாவிஷ்ணுவை நோக்கி, சேஷாத்ரியே, நீர் என்னை நாடி இங்கே வந்த காரியம் என்ன என்று கேட்டார். சர்வேஸ்வரா, நான் நித்திரை வசப்பட்டிருந்த போது என் இரு செவிகளிலிருந்தும் மதுகைடபர் என்னும் இரு அசுரர்கள் தோன்றி தேவர்களையெல்லாம் துன்புறுத்தி அட்டகாசம் செய்து வருகிறார்கள். அவர்கள் என்னையும் தந்தை என்று கூட மதிக்காமல் அலட்சியம் செய்து பிரம்மதேவனையே அழிக்கவும் துணிந்து விட்டார்கள். அவர்கள் இருவரையும் ஒழிப்பதற்காக நான் பலகாலம் தொடர்ந்து அவர்களோடு யுத்தம் புரிந்து அவர்களை வெல்ல முடியாமல் திணறிக் களைத்து என் சுய உருவை மாற்றிக்கொண்டு இந்த கந்தர்வ வேடத்தில் மறைவாக ஓடி வந்து உம்மிடம் சரணாகதி அடைந்திருக்கின்றேன். இனி அவர்களை சங்கரிக்கும்படியான வலிமையை எனக்கு தர வேண்டுமென்று கருதியே உம்மை தேடி வந்தேன் என்று மகாவிஷ்ணு வேண்டுகோள் விடுத்தார். நாராயணா, மதுகைடபருடன் நீர் யுத்தம் செய்ய புறப்பட்ட போது விக்னங்களை போக்கியருளும் விக்கின விநாயகனை முதலில் நினையாமலும் பூஜை செய்யாமலும் நீர் போருக்குச் சென்றதனால்தான் உமக்கு இப்படிப்பட்ட இடையூறு ஏற்பட்டு வெற்றி கிட்டாமல் போய்விட்டது. இனியாவது நீர் அந்த பிள்ளையாரை முதலில் வணங்கி துதித்துவிட்டு அதன் பிறகு பகைவர்களை வென்றொழித்து வெற்றியுடன் விளங்குவாராக. அவ்விநாயகனை வணங்கி அனுஷ்டிக்க வேண்டிய மந்திரங்கள் அநேகம் இருக்கின்றன. என்றாலும் அவற்றில் உமக்கு ஏற்ற ஒரு மந்திரமும் இருக்கிறது. அதுதான் சடாட்சர ஆறெழுத்து மந்திரமாகும். இந்த மந்திரத்தை இப்போது உமக்கு உபதேசிக்கின்றேன். நீர் ஸ்நானம் செய்துவிட்டு வாரும் என்று பரமேஸ்வரன் கூறிவிட்டு திருமால் நீராடி வந்து நின்றதும் விநாயகப் பெருமானின் சடாட்சர மந்திரத்தை வேதாகம முறைப்படி மகாவிஷ்ணுவுக்கு உபதேசித்து அதை அனுஷ்டிக்கும் விதிமுறைகளையும் விளக்கமாக கூறியருளினார். மகாவிஷ்ணு பெருமகிழ்ச்சியோடு அவரை வணங்கி விடை பெற்றுச் சென்று பூலோகத்தை அடைந்தார். அங்கே ஒரு பொய்கையில் நீராடி விபூதி பூசி மந்திர ஜலம் செய்து புரோட்சணத்தால் பூமியை சுத்தம் செய்து புலித்தோலின் மீது வெள்ளை வஸ்திரம் விரித்து ஈசான திசையான வடகிழக்கில் அமர்ந்து ஐம்புலன்களையும் அறிவின் வழியில் செலுத்தி தலை முதல் கால் வரையிலும் 51 அட்சரங்களையும் முறைப்படி பகிர்நியாசம் செய்து அந்த அட்சரங்களில் வம் முதலாக உள்ள 4 அட்சரங்களையும் மூலாதாரத்திலும், பம் முதலாகவுள்ள 6 அட்சரங்களை சுவாதிஷ்டானத்திலும், டம் முதலான 10 அட்சரங்களை மணிபூரகத்திலும், கம் முதலான 12 அட்சரங்களை அநாகத்திலும், அம் முதலான 16 உயிர் அட்சரங்களை விசுத்தியிலும், ஹ ல க்ஷ என்னும் 3 அட்சரங்களை ஆக்கினையிலுமாக 6 ஆதாரத்திலும் அந்தர் நியாசஞ்செய்து பஞ்ச சுத்திகளும் செய்து மூல மந்திரம் ஜெபித்து பிராணாயாமத்திலிருந்து திக்குபந்தினாதி மந்திர கிரியா பாவனைகளை இயற்றி கணேச பெருமானை முழு நிறைவுடன் பூஜை செய்து முறைப்படி சாட்சாட்சர மந்திரத்தின் 100 வருஷங்கள் தியானித்து வந்தார். அவருடைய பிரார்த்தனைக்கு மனமகிழ்ந்த விநாயகப் பெருமான் மகாவிஷ்ணுவுக்கு எதிரே தோன்றி தரிசனம் தந்தார். மகாவிஷ்ணு பக்தி பெருக்கோடு சிரம் தாழ்த்தி வணங்கி வேதாகமங்களால் அப்பெருமானை பலமுறை துதித்து தொழுதார். அவரை நோக்கி கணேசர், நாராயணா, என்னை குறித்து பூஜை செய்யும்படி கைலைநாதர் சொல்லுவதற்கு முன்பே நீ என்னை வணங்கி யுத்த களத்திற்கு சென்றிருப்பாயானால் உன் பகைவர்களிடம் இப்படி தோல்வியடைந்து வந்திருக்க மாட்டாய். போனது போகட்டும். இப்போது நீ என்னிடம் விரும்புவதைக் கேள், அதை தட்டாமல் தருகிறேன் என்று கூறினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.